Friends, welcome to MAL's Kitchen. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வெண்பொங்கல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சாம்பாருக்கு துவரம்பருப்பு ஒரு கப், பாசி பருப்பு ஒரு கப் எடுத்துக்கோங்க. இட்லி தோசை பொங்கலுக்குமே பாசி பருப்பு போட்டு சாம்பார் வச்சா தான் சூப்பராக இருக்கும். பாதி பாதி ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டையும் ஆட் பண்ணி தண்ணி ஊற்றி 2-3 தடவை நல்லா கழுவிடுங்க. குக்கரில் இப்போ இந்த பருப்பை குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு 4 விசிலில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் கடுகு நல்லா பொட்டினோடனே வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இதில் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இது பொங்கலுக்குனால நம்ம அதிக காய்கறி ஆட் பண்ண வேண்டாம். உங்களுக்கு இஷ்டமான காய்கறி ஆட் பண்ணிக்கோங்க. நான் கத்திரிக்காய் ஆட் பண்ணுறேன். நீங்கள் முருங்கைக்காய் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சம் வெள்ளரிக்காவும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த காயை எண்ணெயில் வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம வெண் பொங்கலுக்கு தான் இப்போ சாம்பார் செய்கிறோம். அதனால் காய் ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணலை. இந்த அளவு நல்லா வதக்கி விட்ட உடனே வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க ஒரு ஸ்பூன். இதுக்கு நம்ம புளி ஆட் பண்ண வேண்டாம். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த காய் வந்து எண்ணெயில் வதக்கி விட்டதுனால சீக்கிரம் வெந்துடும். ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி ஆட் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ கத்திரிக்காய் வெள்ளரிக்காயெல்லாம் நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. பருப்பு வேக வச்சிருந்தோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். குக்கரில் தண்ணி கலக்கி ஆட் பண்ணிக்கோங்க. சாம்பார் பவுடர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே காயத்தூள் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பொங்கலுக்கு நமக்கு சாம்பார் ரெடியாக இருக்குது. இட்லிக்கு பொங்கலுக்குலாம் இந்த சாம்பார் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கப் உளுந்து எடுத்துக்கோங்க. இது கூடவே 2 ஸ்பூன் பச்சரிசி ஆட் பண்ணி நீங்கள் உளுந்த வடை சுட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சாஃப்டாக இருக்கும். தண்ணி ஊற்றி 2 தடவை நல்லா கழுவிடுங்க. இதை 1 ஹவருக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். இந்த வடைக்கு உளுந்து ஊற வச்சிருந்தனால உளுந்து நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ மிக்சிலே நம்ம உளுந்த வடைக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்படி ஒரு தடவை கிரைண்ட் பண்ண உடனே ஐஸ் க்யூப் இருக்குல்ல, 2 ஐஸ் க்யூப் கட்டி ஆட் பண்ணிக்கோங்க. அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுல் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், மாவு இந்த திக்னஸில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை ஒரு மிளகாய் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வடைக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. 10 மிளகு ஆட் பண்ணிக்கலாம். வடை இது கூடவே ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உளுந்த வடைக்கு இப்படி நெய் ஆட் பண்ணி சுட்டு பாருங்கள். உங்களுக்கு எண்ணெயும் குடிக்காது, நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வடை மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டால் தான் நல்லா நமக்கு ஸ்மூத்தாக சாஃப்டாக வரும். வடை பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகுது. எண்ணெய் ஓவர் ஹீட் இல்லாமல் பார்த்துக்கோங்க. மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. மாற்றி போட்டுக்கலாம். பாருங்கள், வடை எவ்வளோ பஃபியாக வந்திருக்கு பாருங்கள். சட்னிக்கு மிக்சி பவுலில் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 3 ஸ்பூன் பொரிகள் ஆட் பண்ணிக்கோங்க. 2 மிளகாய், 2 பல் பூண்டு, இஞ்சி துண்டு ஆட் பண்ணிக்கலாம். சட்னி அரைச்சி எடுத்துக்கோங்க. சட்னி ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை சட்னியை நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு உளுந்து நல்லா பொட்டினோடனே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. பொங்கலுக்கு பச்சரிசி ஒரு கப் எடுத்துக்கோங்க. 3/4 கப் பாசி பருப்பு எடுத்துக்கலாம். இஞ்சி, ஜீரகம், மிளகு எடுத்துக்கோங்க. கேஷ்யூநட் எடுத்துக்கலாம். பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பாசி பருப்பு எடுத்தோம்ல, இதை லைட்டாக மணம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பை நம்ம வறுத்துட்டு கழுவி எடுத்துக்கலாம். 3/4 கப் பாசிப்பருப்பும் 1 கப் பச்சரிசியும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வெண்பொங்கலுக்கு கரெக்டான டேஸ்ட்டில் இருக்கும். இது நல்லா சிவக்க வறுத்து எடுத்துக்கோங்க.
பாசிப்பருப்பு வறுக்கும் போது நல்ல மணம் வரும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பச்சரிசி ஒரு கப் எடுத்தோம்ல, இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே தண்ணி ஊற்றி நல்லா 2-3 தடவை கழுவிடுங்க. பருப்பு வறுத்தோம்ல, அதே பேனில் தான் அரிசியும் நான் ஆட் பண்ணேன். அந்த சூட்லேயே நமக்கு அரிசி போட்டோன்னா சீக்கிரம் வெந்து வரும். இப்போ நல்லா 2-3 தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் இதை ஊற வச்சுக்கலாம். சீக்கிரம் வெந்து வரும். பொங்கல் வந்து நல்லா குழைவாக வந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்சுருந்தோம்ல, இதை ஆட் பண்ணிக்கலாம். இதில் இப்போ 5 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 விசில் வேக வச்சு நல்லா குழைவாக வேக வச்சு எடுத்துக்கலாம். 5 விசில் வரட்டும். அரிசியும் பருப்பும் நமக்கு நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இப்போ நம்ம இதை பொங்கல் தாளித்து எடுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. இல்லை 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் கூடவே 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் நல்லா மெல்ட் ஆகட்டும். நெய் நல்லா காஞ்ச உடனே கேஷ்நட் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே இஞ்சி பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி கொஞ்சம் கூடுதலாகவே எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகு ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் 4 மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இது மிளகா இஞ்சியோட காரம் தான் இந்த பொங்கலில் இருக்கும். மிளகாய், மிளகு, இஞ்சியோட காரம் தான் இந்த பொங்கலில் ஜாஸ்தியாட்டு இருக்கும். கூடவே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. காயத்தூள் வந்து 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சோம்ல பொங்கல், இதை ஆட் பண்ணிக்கலாம். பொங்கலுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ். இப்போ நமக்கு வெண்பொங்கல் ரெடி ஆகிட்டு பாருங்கள். நெய் வெண்பொங்கல். இதை பிளேட்டிங் பண்ணிடுங்க. பாருங்கள், பொங்கல் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL's Kitchen க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.